வணக்கம் நண்பர்களே. இந்த அஜந்தா எல்லோரா குகைகள் பற்றி நம்ம எல்லாருமே ஸ்கூலில் படிச்சிருப்போம். ஸோ அதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த விஷயம் பற்றி நான் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் அதில் இருக்கிறது வந்து புரிஞ்சுது. ஏன் இந்த அஜந்தா எல்லோரா அப்படிங்கிறத வந்து வெளிநாட்டில் இருந்து கூட பயணிகள் வந்து இன்றைக்கி கூட அந்த இடத்த வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவுமே ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு தனித்துவமான ஒரு இடமா ஏன் இந்த அஜந்தா எல்லோரா வந்துட்டு குறிப்பிடப்படுது, மேலும் அது ஏன் புத்தகத்தில் வர்ற அளவுக்கு இடம் பிடிச்சதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்கிறேன். என்ன ரீசன்னால அந்த இடம் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகுது அப்படின்னா, இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணுற டெக்னாலஜி, நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு மிஷின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நம்ம ஒரு பில்டிங் கட்டுறதாகட்டும், ஒரு மிகப்பெரிய பாறை, ஒரு ஸ்டோனை வந்து நம்ம உடைச்சி பண்ணுற விஷயங்களும் நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். பட் அந்த காலகட்டத்தில் என்ன டெக்னாலஜி இருக்கும், ஒரு மனுஷங்கிட்ட ஒரு சுற்றிலும் ஒரு ஒளி, இதை மட்டும் வச்சுட்டு இவ்வளோ பெரிய ஒரு டிசைன் வந்து உங்களால் பண்ண முடியுமா? ஸோ அப்படி ஒரு எஃபெக்ட் போடுறாங்கன்னா அதுக்குள்ளே அவங்களுடைய டெக்னாலஜி, அவங்களோட மைண்ட் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த அஜந்தா எல்லோரால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பாறைக்கு நடுவில் வந்துட்டு ஒரு அவங்க பண்ணியிருக்கிற ஒரு சின்ன சின்ன ஸ்கல்ப்சர் ஆகட்டும், சின்ன சின்ன டிசைன் ஆகட்டும், அவ்வளோ நுணுக்கமாக இருக்குது. இதில் என்னென்னா, அதில் யூஸ் பண்ண பெயிண்ட்ஸ் வந்துட்டு, அதாவது அந்த கலர் வண்ணங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் ஷேட் ஆகவே இல்லை. ஸோ அப்போ என்ன கெமிக்கல்ஸ், அந்த கெமிக்கலே இல்லாத காலகட்டத்தில் எப்படி அந்த மாதிரியான ஒரு வண்ணங்கள் வந்து அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. மேலும் அதில் வந்து நிறைய ரகசிய வழிகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. புத்திஸ்டுகள் வந்துட்டு உள்ளே வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்காக சில அறைகள் உருவாக்கியிருக்காங்க. மேலும் அந்த டைம்லேயே வந்துட்டு டபுள் ஸ்டோரி, டபுள் ஃப்ளோர் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரில் பில்டிங் வந்து ஸ்ட்ரக்சரில் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நீங்கள் வந்துட்டு அந்த அஜந்தா எல்லோரா அந்த பாறை வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, முக்கியமாக சொல்லணும்னா ஒரே பாறையை வந்துட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே டிசைன் பண்ணி அதை செதுக்கி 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 கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் அதோடைய தனித்துவமே. நீங்கள் வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருந்தாலுமே நீங்கள் உள்ளே உட்காந்துருந்தீங்கன்னா ஒரு ஏசி போட்ட எஃபெக்ட் இருக்கும். உள்ளே ஏசி எந்த டெக்னாலஜியுமே யூஸ் பண்ணாமல் ஒரு ஏசி போட்ட எஃபெக்டில் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ கூலிங்காக இருக்கும்னு சொல்ல வராங்க. மேலும் வந்து அந்த இடத்துல இருக்கிற ஒரு சில ஸ்கல்ப்சர்ஸ் வந்துட்டு ஸ்பெர்சியன் டிசைன்ஸோட ஒத்து போகுது. ஸோ அப்போ அந்த டைம்லேயே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஹார்ட் கேலரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களா, கைமாற்றிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆச்சரியங்கள் நிறைந்தது தான் இந்த அஜந்தா எல்லோரா. இதை பற்றி நிறைய விஷயங்கள் படிக்க படிக்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ஷேர் பண்ணலாம் தான் இந்த.
ஸோ மேலும் வந்து இந்த அஜந்தா எல்லோரா பற்றி நிறைய விஷயங்களை வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். அது ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதை விட நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆச்சரியமான கோயில்னால் என்ன சொல்லுவோம், எல்லாருக்குமே தெரியும், தஞ்சை பெருவுடையார் கோவில். அந்த கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே ஒவ்வொரு ஒரு பெரிய லைப்ரரி, அவ்வளோ பெரிய விஷயம். அதை உருவாக்குனது இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆராய்ச்சியாகவே இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் நம்ம யோசிக்க வைக்கிது. ஸோ அதை பற்றி ஒரு பெரிய வீடியோ மேக் பண்ணி போடணும். ஸோ அதை தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்காக நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சேனல் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் வீடியோ போட போகிறேன். பாய், thank you.